ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் பிரம்மா குமாரிகளின் 7 நாள் பாடமுறை என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். 7 நாள் அறிமுக பாடத்தில் பிரம்மா குமாரிகள் நம்மைப் போலவே இறைவனும் ஒரு ஆன்மீகமான தெய்வீக ஒளிப்புள்ளி, பரம ஆத்மா. அவரை இந்த கண்களால் காண முடியாது என்பதை தெரிந்து கொண்ட பிறகு அவரை புரிந்து கொண்டு எப்படி அவருடன் தொடர்பு வைப்பது என்பதற்கு வழிகாட்டுகிறார்கள். அவர் பரம ஆத்மா, ஆன்மீக தந்தை, அத்துடன் அனைத்து மனித ஆத்மாக்களின் பரம தந்தையாகவும் இருக்கின்றார். அவர் ஸ்ரீ ராதாகிருஷ்ணா, ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர், ஸ்ரீ சீதாராமர் போன்ற தேவ ஆத்மாக்களின் தந்தையாகவும் இருக்கிறார். மேலும் புகழ்பெற்ற தர்மஸ்தாபகர்கள் மற்றும் முனிவர்களாகிய இப்ராஹிம், புத்தர், முகமது, மகாவீரர், சங்கராச்சாரியார், இயேசு கிறிஸ்து போன்ற பலருக்கும் தந்தையாக விளங்குகிறார். அவர் ஸ்வர்க்கத்தை படைக்கின்ற இறைத்தந்தை, பகவான், அல்லாஹ், ஈஸ்வரன், குதா, ஜெகோவா என்று பல பெயர்களால் உலகின் பல்வேறு தர்மத்தினரால் அழைக்கப்படுகிறார். மனித உடலில் பிறப்பெடுக்காமல், எப்போதும் உடலே இல்லாமல் ஆத்ம உணர்வுடன் எப்போதும் தூய்மையானவராக இருக்கும் ஒரே ஆத்மா அவராவார். மற்ற அனைத்து ஆத்மாக்களும் தேவாத்மாக்கள் முதற்கொண்டு அனைவருமே மனித உடல் எடுக்கின்றார்கள், மனித உடலில் பிறப்பெடுக்கிறார்கள். இந்த பாடத்தில் நாம் இறைவன் அன்பு, சக்தி, அமைதி, ஆனந்தம், தூய்மை, சுகம், ஞானம் என்கிற இந்த 7 குணங்களிலும் கடலாக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்கிறோம். அவர் இந்த குணங்களில் எப்போதும் நிரந்தரமாக நிறைந்திருக்கிறார். நம்மை போல பல பிறவிகள் எடுத்து இதையெல்லாம் அவர் இழப்பது கிடையாது. மேலும் இறைவனின் ஆன்மீக வீடு எங்கிருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டுள்ளோம். அதை எப்படி காட்சியாக பார்ப்பது என்பதையும் அறிந்து கொள்கிறோம். ஆத்மலோகம் அல்லது நிராகார உலகம் இறைவனின் ஆன்மீக குழந்தைகளாகிய ஆத்மாக்களின் சொந்த வீடு. இறைவனின் வீடும் அதுதான். அங்கே அவரை எப்படி நினைவு செய்வது என்பதையும் கற்றுக்கொள்கிறோம். இறுதியாக மிகவும் முக்கியமானது நாம் தெரிந்து கொண்டது, இந்த உலக நாடகத்தில் அவருடைய காரியம் என்ன, அவர் எப்படி இரும்பு யுகம் அல்லது கலியுகத்தை பொன்யுகம் அல்லது சத்யுகமாக மாற்றுகிறார் என்பதாகும்.
மேலும் காமம், கோபம், பற்று, பேராசை, பொறாமை, வெறுப்பு, அகங்காரம் போன்ற விகாரங்கள் நிறைந்த மனிதர்களை தெய்வீக குணங்களும் அழகான தனித்தன்மைகளும் நிறைந்த தேவதைகளாக எப்படி மாற்றுகிறார் என்பதையும் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த தேவதைகளின் வாழ்க்கை முழுவதும் அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை நிறைந்திருக்கிறது. ஓம் சாந்தி.